அனைவருக்கும் வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய நல்லாசியுடன் இன்றைக்கு கும்மிடிப்பூண்டி பேரூராட்சியில நம்மளுடைய கும்மிடிப்பூண்டி தொகுதியில முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு நல்ல நாள். இந்த நல்ல நாள்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. மீண்டும் கும்மிடிப்பூண்டி தொகுதியை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வென்றெடுக்கும் என்ற உறுதியை இந்த ஆடி பெருக்கு நாள்ல உங்களுக்கு நான் சொல்றேன். நம்ம எந்த கூட்டணியில இடம்பெறுகிறோமோ அந்த கூட்டணி நிச்சயம் இந்த முறை வெற்றி பெறும். இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதி முரசு சின்னத்திற்கு உறுதியாக உங்கள் ஆதரவோடு பெற்று மகத்தான வெற்றி பெறுவோம் என்பதை இந்த நேரத்துல சொல்றேன். வந்து உங்களுக்கு என்னெல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ, மக்கள் பிரச்சனைகள் இருக்கோ அத்தனையும் தீர்க்கப்படும். டாஸ்மாக்கு, கஞ்சா, போதை, சின்ன பிள்ளைங்களை கற்பழிக்கிறது, கொலை, கொள்ளை, இதெல்லாம் நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. இது அத்தனைக்கும் உறுதியாக நம்ம கூட்டணி வெற்றி பெற்று உறுதியாக உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு தமிழ்நாட்டை நாம் உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்துல நான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, இந்த தொகுதியில மக்களுக்கு என்னெல்லாம் குறைகள் இருக்கோ எல்லாமே கேப்டன் கனவு லட்சியத்தின்படி எல்லாருக்கும் இலவசமாக பள்ளி கல்வி, மருத்துவம் எல்லாத்தையும் நிச்சயம் நம்ம கூட்டணி உங்களுக்காக உருவாக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்றேன். இப்போ இந்த லோக்கல்ல இருக்கின்ற பிரச்சனைகளை நான் வந்து சொல்லிட்டு வந்திருக்கிறேன். எல்லாமே நம்ம கூட்டணி வெற்றி பெற்றவுடன் உங்களுக்காக நிச்சயமாக நாம செய்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல சொல்றேன். எனவே எல்லாரும் மறுபடியும் முரசுக்கு ஓட்டு போடுவீங்களா? கேப்டன் வந்து மக்களே மக்களே உங்களுக்காக தானே வாழ்ந்தாரு. அவரை விட்டுட்டோம், நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு எல்லாம் இப்ப ஃபீல் பண்றீங்களா? அவரின் மறு உருவமாக அவரோட கனவு லட்சியத்தை நான் இன்னைக்கு கையில ஏந்தி உங்களை எல்லாரையும் பார்க்க வந்திருக்கிறேன். கேப்டன் கனவு லட்சியம் வெற்றி எடுக்கணுமா வேணாமா? வெற்றி பெறணுமா வேணாமா? அதனால மக்களுக்காக தான் கேப்டன், மக்களுக்காக தான் இந்த கட்சி. அவருடைய உறுதல், நீங்க எல்லாரும் கேப்டனுக்கு உறுதுணையாக இருந்து மகத்தான வெற்றியை தரணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நமது முரசு வெற்றி முரசாக கொட்ட நீங்கள் அனைவரும் முரசுக்கு வாய்ப்பு தாருங்கள். என்னை வரவேற்க வந்திருக்கும் நமது ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்டம், அதே மாதிரி எல்லாருக்கும் என் அன்பு ந- நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரிகள் அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.